வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கும்பலக்கணத்தை பற்றி பார்ப்போம். கும்பலக்கணத்துக்கு சூரியன் சனி சேர்க்கை ஆகாது. ஏழாம் இடத்துல சனி சேர்றது, ஏழில் குரு லாபாதிபதி ஏழில் அமரலாமா? அது விரையாதிபதி சனி ஏழில் அமரலாமா? அது ரெண்டு பேருக்கும். அப்புறம் சந்திரன் ஆறு கூட ஏழில் அமரலாமா? அமரக்கூடாது. சனி, சந்திரன், குரு, சூரியன் இதெல்லாம் ஏழில் போய் மிங்கிலாகக்கூடாது. எங்கே சேர்ந்தாலும் சூரியனோட சேரக்கூடாது. அப்போ ரெண்டாம் இடம் தனப்பாகத்தில் குருவும் சுக்கிரனும் இணையக்கூடாது. செவ்வாய் புதனும் இணையக்கூடாது. ஏன்னா போகத்துக்கு ஆறு எட்டு குற்ற விளையாடும். இப்படி இருந்தால் இது அவயோகமாக இருக்கும். சுபயோகமாக இருக்குன்னா எப்படின்னா, இந்த சூரியன் சனியோட சேராம, குருவோட சேராம, குருவோட பார்வை பற்றலாம். அப்போ மேஷத்துலேயோ விருச்சகத்துலேயோ தனுசுலேயோ இல்லையா ரெண்டு குரு செவ்வாய் பார்வை, வளர்பிறை சந்திரனோட பார்வை வேறு தான் நன்மையாக இருக்கும். வணக்கம் நண்பர்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.